சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த ஒரு மாத காலமா நாம வந்து கப நோய்களுக்கு பிராணாயாமம் எப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு பத்து காணொலி பார்த்தோம். அடுத்து பாடல்கள் வந்து பிராணாயாம முறைப்படி தான் வடிவமைக்கப்பட்டது. அதனால இந்த மார்கழி மாசத்துல நீங்க திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாம் பாடினீங்கனாலே கப நோயிலிருந்து முழுமையாக விடுபட முடியும். அதை பத்தி நாம தெளிவா இது வரைக்கும் ஒரு பத்து காணொலி போட்டுட்டோம். இன்னிலிருந்து கப நோய்களை நீக்கக்கூடிய ஆசனங்கள் என்னன்னு பார்ப்போம். பொதுவா கப நோய்களை பத்தி திருமூலர் சொல்லும் போது அஞ்சனம் போன்றுடல் அயமரும் அந்தியில்ங்கிறார். அயம்னா கபம்னு அர்த்தம். இந்த கப நோய் அத்து போகணும்னா சாயந்தர நேரம் நீங்க ஆசனமோ பிராணாயாமமோ இல்ல பாடல்களோ இறை வழிபாட்டு பாடல்களையோ பாடினீங்கன்னா அந்த நோய் வந்து முழுமையாக நீங்கிவிடும். இன்னைக்கு முதல்ல ஒரு பயிற்சியை பார்க்க போறோம். ஆசனங்கள். அதாவது ஒரு துண்டை எடுத்துக்கங்க, ஒரு துண்டை எடுத்துக்கங்க, நல்லா அப்படி பிடிச்சுக்கோங்க. நல்லா அப்படி பிடிச்சு அப்படியே கையை மடக்காம பின்னால கொண்டு போங்க, திரும்ப முன்னால கொண்டு வாங்க. இது மாதிரி இது வந்து முதல் பயிற்சி அப்படின்னு வச்சுக்கோங்க. இது பண்ணும்போது என்ன ஆகும்னா நாசல் பிளாக் ஓபன் ஆகும். இப்ப திடீர்னு ராத்திரி உங்களால மூச்சு விட முடியல அப்படின்னா உடனே ஒரு துண்டை எடுத்து என்ன பண்ணலாம், இப்படி கையை மடக்காம பின்னால முன்னால கொண்டு வரலாம். ராத்திரியே இருந்திருந்து இது மாதிரி செய்யலாம். இது மாதிரி பண்ணீங்கன்னா மூக்கடைப்பு நீங்கும். அந்த மூக்கடைப்பு வராம இருக்கணும்னா மூக்குத்தி போட்டுக்கலாம், புல்லாக்கு போட்டுக்கலாம், வெள்ளியிலேயே கூட வாங்கி நீங்க போட்டுக்கலாம். இப்ப கூட இந்த கொரட்டை வராம இருக்கிறதுக்குன்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் புல்லாக் மாதிரி போட்டு படுத்துக்கலாம்னு சொல்றாங்க. இப்ப இது எல்லாமே இந்து மதத்துல இருந்த ஒரு விஷயங்கள் தான். இதை வந்து விஞ்ஞான பூர்வம் கிடையாது, அது கிடையாது, இந்துக்கெல்லாம் முட்டாள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா புல்லாக் போடுறது மூக்குத்தி போடுறதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனா அதெல்லாம் இப்ப வியாபாரம் ஆயிடுச்சு. அப்ப உங்களுக்கு குழந்தைகளுக்கு மூக்கு ஒழுகாம இருக்கணும், சளி பிடிக்காம இருக்கணும்னா மூக்குத்தி போடலாம், புல்லாக்கு போடலாம். ஐயா என்னால அதெல்லாம் முடியாதுன்னா இந்த ஆசனங்கள்லாம் பண்ணணும். இப்படி கையை நல்லா இப்படி தூக்கி பண்ணணும். இது பண்ணீங்கன்னா உங்களுடைய மூக்கடைப்பு நீங்கிவிடும். நிச்சயம் இதே போல் செய்து கப நோயின் முதல் தாக்கத்திலிருந்து விடுபட்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் புதியதொரு தகவலுடன் சந்திப்போம். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் ஆசனம், பிராணாயாமம், தியானம் ஆகிய பயிற்சிகளை செய்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்காக உங்களால் முடிந்த பொருளுதவியை நல்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும் மற்றும் மூன்று நாள் இங்கு தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் நமது பயிற்சி மையம் இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளையும் கற்றுத்தந்து வருகிறது. மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.